عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن العليم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ويطعمون الطعام على حبه مسكينا ويتيما وأسيرا. صدق الله العظيم. وقال نبينا محمد صلى الله عليه وسلم في حديث الشريف: وسيدة النساء الجنة فاطمة الزهراء رضي الله تعالى عنها. புகழ் அனைத்தும் எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானு வ தஆலா ஒருவனுக்கே உரித்தாகட்டும். சலாத்தும் சலாம் நம் உயிரின் மேலான அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் நற்பாக்கியம் நிறைந்த உம்மத்தான நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் அன்பும் பேரருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாகட்டுமாக. ஆமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெரியோர்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால் 2 நோன்பும் மூன்றாவது தராவீஹ் தொழுகை தொழுதுவிட்டு அவருடைய இல்லத்தில் நாம் எல்லாம் இருக்கிறோம். வல்ல ரஹ்மான் நாம் தொழுத தொழுகைகளை, நாம் வைத்த நோன்புகளை பரிபூர்ணமாக ஏற்றுக்கொள்வானாக. ஆமீன். முதலாவது பத்திலே நாம் இருக்கிறோம். அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்தார்கள், இந்த துவாவை அதிகம் ஓதுங்கள். உங்களுக்கெல்லாம் தெரிந்ததுதான். அல்லாஹ் வரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். ஒவ்வொரு வக்துக்கும் பின்னாடி மூன்று மூன்று தடவை ஓதிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். ராஹிமீன்களுக்கெல்லாம் இரக்க முடியவர்களுக்கெல்லாம் இரக்க முடியோனே, எங்களுக்கு நீ இரக்கம் காட்டுவாயாக. ரப்புடைய இரக்கம் மட்டும் இல்லைன்னா இன்னைக்கு நம்ம இல்லை. எனவே அவன் இறக்கப்பட்டால் மட்டும்தான், அவனுடைய ரஹ்மத் இருந்தால் மட்டும்தான் சொர்க்கமே போக முடியும் என்று அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லி தந்தாங்க. எனவே அதிகம் அதிகம் இதை ஓதுங்கள். அல்லாஹ் வரஹம்னா பிரஹ்மதிக யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் கபூல் செய்வானாக. மூன்றாவது தராவி ஒருவர் தொழுதால் அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லி தருகிறார்கள், தஹ்மீலுல் அர்ஷ மலாயிகா, அரிசை சுமக்கக்கூடிய மலக்கு 8 பேர் இருக்காங்க. ரப்புடைய அரிசு மக்கமா நகரம் காபத்துல்லாவுக்கு மேலாக இருக்கு. பைத்துல் மஹ்மூர் சொல்லுவாங்க அந்த பள்ளிவாசலுக்கு பேர். அந்த அரிசை வந்து சுமக்கிறதுக்கு 8 பேர் மலக்கு. அந்த மலக்கெல்லாம் நம்மளை பார்த்து சொல்றாங்க, இஸ்தானஃபல் அமல், உங்கள் அமலை புதுப்பித்துக் கொள்ளுங்கள், ரொம்ப ஆர்வமா செய்யுங்க. அப்படி நீங்க செஞ்சீங்கன்னா, அதனால பெருமானா ஸல்லல்லாஹு ஹதீஸ்ல வருது, மலக்குமார் நம்மளை பார்த்து பேசுறாங்க, கஃபரல்லாஹு லஹு மா தகத்தம மின் தன்பி. ரொம்ப ஆர்வமா புதுப்பிச்சு ஒவ்வொன்றும் புதுசு புதுசாக நீங்க அமல் விஷயத்துல ஆர்வம் காட்டினீங்கன்னா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் முன் சென்ற பாவங்களை மன்னிப்பான் என்பதாக துர்ரத்து நாசியின் என்கிற கிதாபில் இந்த பதிவை பார்க்கிறோம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மளை பாவங்கள் அத்தனையும் மன்னித்து நல்லோருடைய பட்டியலிலே சேர்ப்பானாக. ஆமீன். பிறை 3 அன்று ஒவ்வொரு நாளுமே நம்முடைய ஆபீஸா ஓதக்கூடிய அந்த அத்தியாயங்களிலிருந்து ஒரு அத்தியாயம் எடுத்து விளக்கம் சொல்லுவோம். இன்றைக்கு நம்முடைய ஆபீஸா அவர்கள் நேற்றைய தினம் ஆல இம்ரான் என்ற அத்தியாயம் ஆரம்பித்தார்கள். இன்றைக்கு அதை நிறைவு செய்திருக்கிறார்கள். 4 ஜுசு கடந்து போய் கொண்டிருக்கிறோம். நாளைய தினம் சூரத்து நிசா என்கிற பெண்கள் அத்தியாயம் ஆரம்பிக்கப்படும். இன்றைக்கு என்ன செய்தினா, ஒவ்வொரு ரமலான் பிறை 3 என்றும் சொர்க்கத்தின் தலைவி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வஃபாத்தான தினத்தை நாம் நினைவு கூற வேண்டும். அவர்கள் ஜன்னத்துல் பக்கியிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார்கள். உடைய வஃபாத்தான தினம். இன்றைக்கும் எத்தனையோ பேர் ஃபாத்திமா ஃபாத்திமா என்று பெயர் வைக்கிறார்கள். ஆனால் அது போன்று வாழுகிறார்களா? அவர்களுடைய கற்பொழுக்கத்தில், அவர்களுடைய வெட்கத்தில், அவர்களுடைய ஈமானில், அவர்களுடைய இபாதத்தில், அவர்கள் வீட்டிலே செய்யக்கூடிய வேலைகளில், அவர்கள் அண்ணலம் பெருமானார் அவருடைய தகப்பனாரிடம் இருக்கிற மஹப்பத்தில், இப்படி எத்தனையோ விஷயங்களை நாம் சொல்லி பார்க்கலாம். பாத்திமா பெயர் வைத்தவர்கள் அது போன்று வாழ வேண்டும். பாத்திமா வாழ்ந்த முறை உனக்கு தெரியுமா என்று பாட்டெல்லாம் நாம் கேட்கிறோமே, வாழ்க்கையில் இருக்கிறதா என்பதை சிந்தித்து பார்க்க கடமைப்பட வேண்டும். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, எத்தனையோ கிதாபுகள் நாம் எடுத்து பார்க்கிறோம், என்ன வருகிறது என்று சொன்னால், அல் பில்அத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நாயகத்தினுடைய சதை துண்டு, ஈரக்குலை என்று சொல்லுகிறார்களே, ரொம்ப மஹப்பத். 4 பெண் பிள்ளைகள் இருந்தாலும் அவர்கள் அவ்வப்போது வஃபாத் ஆகிவிட்டார்கள். இறுதி வரைக்கும் கூட இருந்தது அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மட்டும்தான். ரொம்ப பாசமா பார்ப்பாங்க, ரொம்ப அன்பா பேசுவாங்க. அழகிலும் அந்தஸ்திலும் குணத்திலும் குலத்திலும் எல்லா பெண்களை விடவும் அவர்கள் உயர்ந்தவர்களாக இருக்கிறார்கள் என்பதை ஹதீஸ்கள் வழியாக பார்க்கிறோம். பத்தூல் என்று ஒரு பெயர் இருக்கிறது. அவர்களுடைய புனை பெயர் பத்தூல் என்று சொன்னால் எல்லாத்திலும் தனித்து விளங்குவார்கள். உலகத்திலேயே எந்த பெண்மணியும் அப்படி இருக்க முடியாது. தனியாக விளங்கக்கூடியவர்கள் அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. நம்முடைய பெண்கள் எல்லாம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த மங்கையை போன்று நாம் வாழ வேண்டும். ஒரு இபாதத்தில், ஒழுக்கத்தில் எப்படி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண் பிள்ளைகளை வளர்த்தெடுக்கணும் என்று சொல்லிக் கொடுத்தார்களோ அப்படி வாழ்ந்து வழிகாட்டினாங்க. அந்த அளவுக்கு அவங்க சிறப்பாக வாழ்ந்ததை வரலாற்று வழியாக பார்க்கிறோம். இன்றைக்கும் நாயகத்தினுடைய பரம்பரை, அவருடைய வம்சாவளி குடும்பம் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சமூகத்திலே. அஹ்ல பைத் என்று சொல்லப்படக்கூடிய நாயகத்துடைய குடும்பத்தார்கள். இதெல்லாம் பாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் வழியாக வந்தது. ஹசன் ஹுசைன் இன்றைக்கும் அஜ்மீர் காஜா முஹினுன் ஜிஸ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஹசன் ஹுசைன் பேரர் ஸல்லல்லாஹு பேரர் வழியாக வந்தவர்கள் என்பதாக வரலாறு வழியாக நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கும் அஹ்லே பைத் என்று சொல்லப்படக்கூடிய அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு குடும்பத்தார்கள் இருக்கிறார்கள், வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். இதற்கு ஆக முக்கிய காரணமே அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் மூலியமாகத்தான் இந்த சந்ததிகள் தொன்று தொட்டு வந்து கொண்டு இருக்கிறது என்பதை நாம் அஹ்ல பைத்தை பிரியப்பட்டால் சொர்க்கம் இருக்கிறது என்று அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு சொல்லி தந்தாங்க. எனவே நாம் விரும்ப வேண்டும், அவர்கள் மீது பற்று கொள்ள வேண்டும். எனவே அண்ணலம் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அவருடைய மகளார் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா வீட்டுக்கு வராங்கன்னு சொன்னா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சு நின்றுவாங்க. மகளார் வராங்கன்னு சொல்லி மதிப்பும் மரியாதையும் கொடுத்து எந்திரிச்சு வாசலுக்கு ஓடி போய் மகளை தன்னுடைய நெத்தியில் முத்தமிட்டு கூட்டு உள்ள வருவாங்க. அடுத்து அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க வீட்டுக்கு போனா அவங்க அங்கிருந்து எந்திரிச்சு ஓடியாந்து வாசல்ல நாயகத்தினுடைய நெற்றியில் முத்தம் விட்டு அவர்களை உள்ளே கூட்டி செல்வார்கள். எவ்வளவு பெரிய வேலையா இருந்தாலும், எவ்வளவு பெரிய மசூரா இருந்தாலும் இது கண்டிப்பாக நடக்கும். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்கேயாவது வெளியூருக்கு போறாங்க வைங்க, அவங்க போறப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய மகளார் வீட்டில இருந்தா கிளம்பி போவாங்க. திருப்பி பயணங்கள்லாம் முடித்து திருப்பி அன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவங்க வீட்டில் வந்து சலாம் சொல்லிய பிறகு அதற்கு பின்னால் தான் தங்களுடைய மனைவிமார்களை சந்திப்பார்கள். இப்படி ஏகப்பட்ட அன்பும் பாசமும் அவர்கள் சிறப்பாக வளர்த்ததை உருவாக்கியதை வரலாற்று ரீதியாக நாம் பார்க்கிற பொழுது மனது ரொம்ப பெருமை கொள்ள வேண்டும், ரொம்ப இன்பமாக இருக்கும். அப்படி வளர்த்திருக்கிறார்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவங்களுடைய மனைவிமார்களுக்கு மத்தியில் கூட ஃபாத்திமா ரலியல்லாஹு மஹப்பத்தா அன்பு பாசம் வைத்தவர்களாக நம்ம பார்க்கிறோம். நாயகமும் அன்பு பாசம் வைத்தார்கள், மனைவிமார்களும் பாத்திமா மேல அன்பு பாசம் வைத்தார்கள். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் பாத்திமா மீது அன்பு பாசம் வைத்ததை குர்ஆன் மூலியமா நம்ம பார்க்கிறோம். ஒரு தடவை பாத்திமா ரலியல்லாஹு அலி ரலியல்லாஹு வீட்டில் இருக்காங்க. ஒரு மிஸ்கின் சாப்பாடு கேட்டு வர்றாரு. அவங்களுக்கு சாப்பாடு ஆக்கி வைக்கப்பட்டிருக்குது. ரெண்டு பேரும் சமைச்சு வச்சிருக்கிறாங்க. ரொம்ப இன்னைக்கு வாழ்ற மாதிரி லக்ஸரி வாழ்க்கைலாம் இல்லை. இன்னைக்கு எதுனாலும் நம்ம ஃபோனில் தட்டினா ஒரு செருப்போ ஒரு ட்ரெஸ்ஸோ ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனோ இன்னைக்கு நைட்டு தட்டினா நாளை காலைல வந்துடும். ஆனால் வறுமையிலும் வறுமையாக வாழ்ந்தவர்கள் பாத்திமத்து ஜஹரா ரலியல்லாஹு அன்ஹா. அப்படி வாழ்ந்து எப்படி செலவு விஷயங்கள், எப்படி குடும்பத்தை வழி நடத்துவது, எப்படி பிள்ளைகளை உருவாக்குவது, அத்தனையிலும் வெற்றி பெற்று திகழ்ந்தார்கள். அப்போ ஒரு மிஸ்கின் வருகிறாங்க, வீட்டில் சாப்பாடு ஆக்கப்பட்டிருக்கிறது, வந்து கேட்பாங்க, அப்படியே எடுத்து கொடுத்துருவாங்க.
அடுத்து ஒரு யத்தீம், ஒரு அனாதையான தாய் தந்தை இல்லாத ஒருவர் வந்து மறுநாள் வந்து சாப்பாடு கேட்பாங்க, அவங்களுக்கு ஆக்கப்பட்ட உணவை கொடுத்துருவாங்க. மூன்றாவது நாள் குர்ஆன்ல வருது, சூரத்து தஹர் என்று சொல்லப்பட 29வது சொல்ல வருது. மூன்றாவது நாள் ஒரு கைதி, சிறையிலிருந்து ரிலீஸ் ஆன ஒரு கைதி வருவாங்க. அவங்க உணவு சமைக்கப்பட்டிருக்கும், அவங்களுக்காக அவங்க கேட்டாங்கன்னு எடுத்து கொடுத்துருவாங்க. இது அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வயுத்இமூன துஆம அலா ஹுப்பிஹி மிஸ்கீனவ் வயதீமவ் வஅசீரா. இவங்களுக்கு இப்படி உணவு கொடுக்கப்பட்டதுனால அந்த சூறால அதுக்கு பின்னாடி சொர்க்கத்துல இவங்க இப்படி கஷ்டப்படுறவங்களுக்கு உணவு கொடுத்தனால எப்படியெல்லாம் இந்த தம்பதிகள் இருப்பார்கள் என்பதாக வர்ணிச்சு வர்ணிச்சு அல்லாஹ் சொல்றான். சொர்க்கத்துல பட்டாடை அணிவிக்கப்படும், அவங்களுக்கு குவளைகளில் தட்டுகளில் எல்லா சொர்க்கத்துல எல்லா விஷயத்தையும் குறித்து அந்த சூறாவில் அல்லாஹ் பேசுவான். இது போற கஷ்டப்படுற ஏழைகளுக்கு, மிஸ்கீன்களுக்கு, கைதிகளுக்கு இவங்க உணவளிச்சாங்க, தாங்க கூட சாப்பிடல, இல்லாதவங்களுக்கு கொடுத்த இந்த பிரியத்தை ரப்பு தாலா ரொம்ப உயர்ந்து பேசுவான். அது மட்டுமல்ல, நிறைய சூறாக்கள்ல ஆண்களுக்கு சொர்க்கத்திலே ஊர்லின் பெண்கள் கொடுக்கப்படும், சொர்க்கத்தின் கண்ணழகிகள் கொடுக்கப்படும் என்பதாக வருது. இந்த சூறால மட்டுமே அது வரவே வராது. சொர்க்கத்தினுடைய எல்லா விஷயத்தையும் பேசுகிறான் அல்லாஹ். பட்டாடை கொடுக்கப்படும், தட்டு கொடுக்கப்படும், இஞ்சி சாறு கொடுக்கப்படும், குவளைகள் கொடுக்கப்படும், சுற்றி சிறுவர்கள் சுற்றி சுற்றி வருவாங்க, அது கொடுக்கப்படும். எல்லாத்தையும் அல்லாஹ் சொல்லிக்கிட்டே வருவான். ஊர்லின் பெண்கள் மட்டும் இதில் அல்லாஹ் தாலா குறிப்பிட்டு சொல்ல மாட்டான். சூரத்துல் வாக்கியால வருது, சூரத்துல் சாஃபால வருது. என்ன காரணம் தப்சீர்ல எடுத்து பார்த்தா, எந்த ஒரு பெண்ணும் வேறு ஒரு கணவர் இருப்பதை விரும்ப மாட்டாள். தன்னுடைய கணவர் இருக்கிற பொழுது இன்னொரு கணவரை அவள் விரும்ப மாட்டாள், இன்னொரு ஆளை வைத்திருப்பதை விரும்ப மாட்டாள். எனவே அந்த ஒரு சின்ன ஒரு விஷயத்தை, அந்த ஒரு அவர்கள் இருக்கிற தக்குவாவை அல்லாஹ் ஜல்லஷானு தாலா உயர்த்தி பேசுவதற்காக ஊர்லின் என்கிற விஷயத்தை, சொர்க்கத்தை பற்றி எப்போல்லாம் எங்கெல்லாம் பேசப்படுதோ அங்கே ஊர்லின் சம்பந்தமாக கண்டிப்பாக வரும். இங்கே மட்டும் வரல. அவருடைய கற்புலத்தை பேணி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவர்கள் மீது மஹப்பத் வைத்ததை நாம் வரலாறுகள் வழியாக, தஃசீர்கள் வழியாக நம்ம பார்க்கிறோம். எந்த அளவு கஷ்டப்பட்டான்னு சொன்னால், இன்றைக்கெல்லாம் எல்லாம் மிஷின், தட்டினா மிஷின், எல்லாமே தோசை ரெடியாகி அப்படியே போட்டு வருது. மாவுகள் எல்லாம் மிஷினில் அப்படிங்கிறது. முன்னெல்லாம் மாவு ஆட்டுவாங்க, அரைப்பாங்க, பிணைவாங்க. இன்றைக்கி எல்லாத்துக்குமே மிஷின் வந்துருச்சு, வாஷிங் மிஷின், துணி துவை. அன்னைக்கெல்லாம் பாத்திமாரும் இல்லை, அவங்க தண்ணி வேணுனாலும் துணி துவைக்கினாலும் தூரத்தில் உள்ள கிணத்துல போய் எடுத்துகிட்டு வருவாங்க. தன்னுடைய அலி ரலியல்லாஹு அவங்களுடைய துணி, அவங்களுடைய ரெண்டு பிள்ளைங்க ஹசன் ஹுசைனுடைய துணி அத்தனையும் தூரத்தில் போய் கிணத்துக்கு பக்கத்தில், முன்னெல்லாம் ஆற்றுல போய் துவைப்பாங்க இல்லையா, அது போன்று துவைத்து தண்ணீரை இறைத்து அதை துவைத்து எடுத்துட்டு வருவாங்க. ரொம்ப கஷ்டப்படுவாங்க. வீட்டுக்கு வந்து அத்தனை பேருக்கும் திருகையில் மாவு அரைப்பதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு மாவு அரைச்சு ரொட்டியெல்லாம் சுட்டு கொடுப்பாங்க. அன்னை பாத்திமா இல்லை, ஏகப்பட்ட வறுமை. இன்னைக்கு இருக்கிற லக்ஸரி வாழ்க்கைக்கு மத்தியில் அதெல்லாம் நம்ம யோசிச்சு பார்க்கணும். இன்னைக்கு வாழ்கிற பாத்திமாக்கள். எனவே அன்னைக்கு எப்படி வாழ்ந்தாங்க என்பதை யோசித்து பார்த்தால் அழுகையும் வரும். அந்த அளவுக்கு கஷ்டத்துக்கு மேல் கஷ்டமாக அன்னை பாத்திமா ரலியல்லாஹு அவங்க வாழ்ந்திருக்கிறாங்க. அலி ரலியல்லாஹு அவங்க கட்டட வேலைக்கு போவாங்க. டெய்லி கட்டட வேலைக்கு போய் 2 தீனார் வாங்கிட்டு வருவாங்க. அது குடும்பத்துக்கு பத்த மாட்டேன்னு சொல்லி தூரத்தில் ஒரு யூதன் இருந்தான், அவன்கிட்ட போய் வேலைக்கு சேர்ந்தாங்க. சாயந்தரம் கிணத்துல இருந்து தண்ணீரை இறைத்து இறைத்து தூரத்தில் உள்ள ஒரு தொட்டியில கொண்டு போய் ஊற்றணும். அந்த மாதிரி 11 வாளியை தினமும் இறைத்து அவர்கள் அந்த தொட்டியை நிரப்புவார்கள். ஒவ்வொரு வாளிக்கும் ஒரு பேரிச்சம்பழம் அது கொடுக்கப்படும். அந்த 11 பேரிச்சம்பழத்தையும் வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுப்பாங்க. ஏகப்பட்ட கஷ்டம் 2 பேருக்குமே. இப்படிதான் குடும்பத்தை வாழ்ந்து எளிமையாக எப்படி வாழுகிற விஷயத்தை கற்றுக் கொடுத்தவர்கள் பாத்திமாவும் அலியின் ரலியல்லாஹு அவர்களும். சொல்ல வருகிற விஷயம், அவர்கள் போன்று இன்னைக்கு வாழவில்லை என்று சொன்னாலும் அவருடைய தக்குவா, அவருடைய வெட்க உணர்வு, கற்பொழுக்கம், எப்படி அந்த காலத்துல கஷ்டப்பட்டாங்க. இன்னைக்கு எல்லாம் லக்ஸரியாக எல்லாம் மிஷின்ல வந்துருச்சு, எல்லாம் இன்னைக்கு ஆளையே சோம்பேறி ஆக்கிருச்சு நவீன கருவிகள் எல்லாம். அது போன்று இருக்கவில்லை என்று சொன்னாலும் அவருடைய கற்பொழுக்கமும் வெட்கமும் இருக்க வேண்டும் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். எனவே இன்னை ஃபாத்திமா ரலியல்லாஹு அவர்கள் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத் ஆகிற பொழுது அவங்களுடைய கடைசி தருணம் ஃபாத்திமாவை கூப்பிட்டு சொல்றாங்க. காதுல ஒரு செய்தி சொல்லப்படுது. ஆயிஷா அம்மா பார்த்துக்கிட்டே இருக்காங்க. கூப்பிட்டு, எப்பயுமே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரமலான்ல என்கிட்ட வருவாங்க, குரானை என்கிட்ட ஓதி கேட்பாங்க, முழு குரானையும் நான் ஓதி முடிச்சிருவேன். ஒவ்வொரு ரமலான்லையும் வருவாங்க. இந்த தடவை வந்தாங்க, 2 குரானை ஓத சொன்னாங்க. அப்பயே நான் தெரிஞ்சுக்கிட்டேன், என்னுடைய அஜல் முடிய போகுது, என்னுடைய தவணை முடிய போது, நான் வஃபாத் ஆக போறேன் என்பதாக. இதை சொன்னோன்னு இதை காதுல சொல்றாங்க. இப்போ வஃபாத் ஆகக்கூடிய அந்த சீரியஸான கண்டிஷன்ல மகளாரை கூட்டு சொல்றாங்க. ஓன் அழுக, தந்தை பிரிகிற அந்த தாங்க முடியாத அந்த வருத்தம். ஏன்னா அவங்க பேசுறது போலவே அப்படியே டிட்டோவா பேசுவாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. அவங்க நடக்கிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி நடக்கிறாங்களோ அதே போன்று நடப்பாங்க அன்னை பாத்திமா. இன்னைக்கும் தந்தையை போன்று தங்களுடைய பிள்ளைகள் செய்வதை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். சில விஷயங்கள் எல்லாம் அந்த ஜீன்கள் வகையாக டிஎன்ஏ வழியாக அப்படியே வரும், அது போன்றே செய்வார்கள். ரொம்ப மஹப்பத்து. மீதி உள்ள பெண் பிள்ளைகள் எல்லாம் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ருக்கையா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு குல்சும் இவங்கெல்லாம் குறுகிய காலகட்டத்திலே வஃபாத் ஆயிட்டாங்க. இறுதி வரைக்கும் அவங்க தான் இருந்தாங்க. எனவே நான் அடுத்த என்னுடைய தவணை முடிய போது சொல்லுவோம்னு அழுதாங்க. மறுபடியும் கூப்பிட்டு அண்ணலும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அடுத்து 6 மாசத்தில் முதலில் என்னை சந்திப்பாய். நான் நான் மௌத்தா போன பின்னாடி, வஃபாத்தான பின்னாடி அடுத்து 6 மாசத்துல முதல்ல என்னை சந்திக்கிறது நீயா தான் இருக்கும் என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு இன்னொரு நற்செய்தியும் சொன்னார்கள். உலகத்தில் வாழுகிற, இனி வாழ இருக்கிற, கியாமத் நாள் இருக்கிற அத்துணை பெண்களுக்கும் சையீதத்து நிசா யாரில் ஜன்னா, நீதான் சொர்க்கத்தின் தலைவி என்று வாழ்த்தும் சொன்னார்கள். உடனே அந்த இன் பிட்வீன் கேப்ல ஷார்ட் பீரியட்ல ஆயிஷாமா கவனிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கதறி கதறி இந்த பிள்ளை அழுவுது, திடீர்னு பார்த்தா சிரிக்குது, இது என்ன வித்தியாசமா இருக்கு. ஆயிஷாமா வந்து கேட்டாங்க, என்ன சொன்னாங்க ரசூலுல்லாஹ்? கொஞ்ச நேரம் அழுத, திடீர்னு பார்த்தா உன் முகத்துல முகம் மலர்ச்சி, எப்படி இது மாத்துன, என்ன சொன்னாங்க கேட்டதுக்கு, இது மறைவாக வைக்கப்பட்டிருக்கு, இது உங்கள்கிட்ட சொல்ல முடியாதுன்னு சொல்லிட்டாங்க பாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இப்படி நிறைய வரலாற்று செய்திகள் எல்லாம் அவருடைய விஷயங்களிலே சுவாரஸ்யமாகலாம் இருக்கிறது. எனவே நம்முடைய ஃபாத்திமாக்களுக்கு அவர்களுடைய இபாதத்து, அவருடைய கற்பொழுக்கம், அவர்கள் வாழ்ந்த முறையை இவர்களும் வாழ வேண்டும் என்கிற நல்ல துவாவையும் நாம் இங்கே சொல்லி தருகிறோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நீண்ட வரலாறு இதெல்லாம் ஒரு நாள் 2 நாள் பேசினாலும் இதுக்கு டைம் பத்தாது, சுருக்கமாக முடிக்கிறோம். அதனால பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்படி ஃபாத்திமா ரலியல்லாஹு தீனாக மார்க்கமாக தக்வாவோடு வளர்த்தார்களோ அது போன்று நம்முடைய பெண் மக்களையும் வளர்த்து சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய நற்பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் தந்தல்வானாக. ஆமீன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி வ சல்லிம் அலா சய்யிதினா ونبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وصدقتنا وزكاتنا وأعمالا كلها يا أرحم الراحمين. رب ارحمهما كما ربونا صغارا. وصل على النبي محمد وعلى آله وأصحابه أجمعين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا ربي صل عليه وسلم.